ஹலோ தலைவர் ஃபேன்ஸ், உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு செம்மையான ஒரு அப்டேட் தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது நேற்றே வந்து நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதாவது நேற்று ஆறு மணிலேருந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கூலி படத்துலேருந்து யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படின்ற கேஸ்ட் அண்ட் க்ரோ அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சன் பிக்சரை பொறுத்தளவு. இந்த கூலி படத்தோட கேஸ்ட் அண்ட் க்ரோ வந்து யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்றது வந்து தெரியல. பட் அந்த கேஸ்ட் அண்ட் க்ரோலாம் பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து நம்ம இப்போ டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். யார் யாரெல்லாம் வந்து இருக்காங்க அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆல் இன் ஒன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யோ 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 லோகேஷ் கனகராஜோட அந்த பேன் இண்டியா என்னையா பேன் இண்டியா களி பேன் வேர்ல்டு படம் அப்படின்றது வந்து லோடிங் ஆகிக்கிட்டு இருக்கப்பா, லோடிங் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த ஆயிரம் கோடிக்கு பிளான் பண்ணிட்டாப்புல போல. யோ ஃபஸ்ட்டு ஆயிரம் கோடி அடிக்கிறது நாங்கள் தாயா அப்படின்னு வேற லெவலான கேஸ்ட் அண்ட் க்ரோ வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கய்யா. வேற லெவலான கேஸ்ட் அண்ட் க்ரோ. அதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா பேன் இண்டியா தெரிக்குது, இந்தியாவே செதறுது, அந்த மாதிரி ஒரு சம்பவம் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அபன்ரா இவர் தாங்க கன்னட நடிகர், வேற லெவலான கன்னட நடிகர் இவர் இருக்கார் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஹிந்தியில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அமீர் கான், அமீர் கான் அப்படின்றவர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அஃபீஷியலாக. யோ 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 என்னையா இப்படி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க, உள்ள செதற விடுவீங்க போலயே அப்படின்னு தாங்க சொல்ல தோணுது. வக்காளி ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு எல்லாத்துலேருந்து அள்ளி போட்டிருக்காங்க. வக்காளி சம்பவம் இருக்குங்க. அபன்ரா கன்னட நடிகர், அமீர் கான் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஹிந்தி நடிகர். இவங்க ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு கூலி படத்தில் வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய biggest star of the Telugu Nagarjuna சாரையும் இதில் வந்து இணைச்சிருக்காங்கங்க. இவர் மிகப்பெரிய ஒரு வில்லன் கேரக்டர் பண்ண போகிறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. அது எவ்வளவுக்கு உண்மை எவ்வளவுக்கு பொய் அப்படின்றது வந்து படம் வந்தாலே நமக்கு வந்து தெரியும். மேக்ஸிமம் இவர் வந்து பெரிய ஒரு வில்லன் கேரக்டர் பண்ண போகிறாரு அப்படின்ற தகவலும் வந்திருக்கு நமக்கு. அதை வந்து படம் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம். தெலுங்குவை கலக்கிய நாகார்ஜுனா அவரும் இருக்காருங்க இந்த ஒரு படத்தில். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கேரளா மலையாளத்தை கலக்கிக்கிட்டு இருக்க சுபின் இவரும் இருக்காருங்க இந்த ஒரு படத்தில். இப்போ இது வரைக்கும் என்னென்ன கவர் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கன்னட நடிகர் அவர் அபன்ரா அவர் வந்து இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஹிந்தி நடிகர் அமீர் கான் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனா இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மலையாள நடிகர் சுபின் இருக்கார். ஒக்காளி எல்லாத்தையும் அள்ளி போட்டாங்க, என்ன செதற விட போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் கண்டிப்பாக இருக்குது இந்த ஒரு கூலி படத்தில். பேன் இண்டியா மூவி ஆயிரம் கோடி அடிக்கிறது கன்ஃபார்முங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தமிழில் தலைவர் இருக்கார்.
தமிழை செதற விடுறதுக்கு நம்ம தலைவர் இருக்கார். தமிழ் மட்டும் கிடையாதுங்க, இந்த உலகத்தவே செதற விடுறது இவர் ஒரு ஆள் தாங்க. இவருக்காக அமெரிக்காவாக இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், எங்கெங்கேயோ எவ்வளவோ ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க இவருக்காக. இவர் இருக்கார். அதுக்கப்புறம் சத்யராஜ் சாரையும் இன்க்ளூடிங் தமிழை பொறுத்தளவு சத்யராஜ் சாரும் இருக்காருங்க. அவருக்காக ஒரு வீடியோவே விட்டுருந்தாங்க நேற்று, அந்த போல் இருந்துச்சு, வேற லெவலு. இவங்க ரெண்டு பேரும் போதுமையா, இவங்க ரெண்டு பேரும் போதும், தமிழ் சினிமாவை அப்படியே தூக்கி டாப்பில் உட்கார வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஆக்ட்ரஸ் ரெண்டு பேருமேவும். இவருக்காகவே வருவோம்யா அப்படின்னு தலைவர் ஃபேன்ஸ் அப்படின்னு உலகம் எங்கும் இருக்காங்க, உலகம் எங்கும் இருக்காங்க. ஓவராலாக கன்னடம், தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் அப்படின்னு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டாங்க. களி செதறுது. கூலி வரும்போது தாறு மாறு ஆயிரம் கோடி என்ன ரெண்டாயிரம் கோடி அடிக்குமே அப்படின்னு வேற லெவலில் வந்து இந்த ஒரு பிராண்டை உருவாக்குறாப்புல லோயஸு. சும்மா வாரி துண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம், தரமான ஒரு சம்பவம் வந்து இருக்குங்க. ஓகே தலைவர் ஃபேன்ஸ், இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூலாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே இருக்குங்க. பேன் இண்டியா மூவிக்கான அத்தனை பொருத்தும் பக்காவாக இருக்குது. செதற விட போகிறாப்புல தலைவர், வேறு மாற்றமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆல் இன் ஒன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தலைவர் அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Friends thank you all, thank you, thank you.